இப்போ டிலான், சீனா இருக்குது தானே, சீனால பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு.
ஓ. ம்.
என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அதாவது என்ன வேணுமென்றாலும் சீனால போய் செய்துட்டு வரலாம் அந்த அளவுக்கு. அதாவது புதிய ஒரு பொருளை நாங்கள் தயாரிக்கிறோம்னா அந்த பொருளுக்கான பெயரை வச்சு இந்த பெயர்ல இந்த பொருளை எங்களுக்கு செய்து தாங்க, இந்த தொழில்நுட்பத்தில் எங்களுக்கு வேணுமென்றாலும் எந்த தொழில்நுட்பத்தில் கேட்டாலும் அந்த தொழில்நுட்பத்தில் செய்து தருவார்களாம். அந்த அளவுக்கு அங்கே நிறைய நிறுவனங்கள் இருக்கு, தொழிற்சாலைகள் இருக்கின்றன, உற்பத்தி நிறுவனங்கள், தயாரிப்பு நிறுவனங்கள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
அதான் அந்த சீனா பெரிய அளவில் உலக அளவில் அமெரிக்காவுக்கு அடுத்த வர்த்தக நாடாக மாறி இருக்கிறது.
ம்.
இப்ப அப்படியான சீனாவில் என்ன நினைச்சாலும் செய்வார்கள் தானே அவர்கள். இப்ப இந்த வர்த்தக போருக்கு எதிராக இப்ப எப்படி களமிறங்கி இருக்கிறாங்க?
ஆமா, ஆமா, ஆமா. சீனர்கள் வந்து டிக்டாக்ல வந்து அப்படியே காணொளி மூலமாக வாங்க வாங்க நீங்க வந்து $100 வேண்ட உயர்தர பொருட்களை எல்லாம் நாங்க 6 தொடக்கம் 5 தொடக்கம் $6 தருகிறோம், விற்பனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரி களத்துல குதிச்சிருக்கிறார்.
அதாவது அமெரிக்காவில் இந்த பொருளை வாங்கினீங்கன்னா இவ்வளவு.
அமெரிக்காவில் $100, இதை நாங்க அதே பொருளை 5 தொடக்கம் $6 தருவோம் இந்த மாதிரி. இப்ப
அதாவது இப்படி அந்த சூர்யா பிதாமகன் படத்துல விற்பனை செய்த மாதிரி இந்த பொருளை நீங்க அமெரிக்காவில வாங்கினீங்கன்னா $100, அதே எங்கட நாட்டுல நீங்க டிக்டாக் மூலமா வாங்கினீங்கன்னா
ஒடியா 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 இதை எடுத்தாலும் 100 ரூபாய், இதை எடுத்தாலும் 100 ரூபான்ற மாதிரி இப்ப டிக்டாக் காணொலி மூலமாக எல்லாம் வந்திருக்கு பாருங்க, பேசுறாங்க. ம்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. அதான் இந்த சீனா நினைச்சா வேற மாதிரி கொஞ்சம் அணுக பார்க்கும்,
ம். ம். ஆனா அவர் அணுக மாட்டாரு டொனால்ட் ட்ரம்ப்.
அணுக விட மாட்டாருன்னு நினைக்கிறோம். பாப்பா இப்படி அந்த வைரல் வீடியோ ஆனதால, இந்த வீடியோ வைரல் ஆனதால நிச்சயமா ட்ரம்ப்புக்கும் போய் சேர்ந்திருக்கும்.
ம்.
சீன பொருட்கள் சம்பந்தமாக, டிக்டாக் விற்பனை சம்பந்தமாக நாங்கள் பேசணும் தானே. ஒரு வியாபார நண்பர் அழைப்பை மேற்கொண்டு சொல்றாரு, என்ன தெரியுமா?
ம். ம்.
சாத்தியம் இருக்கா? என்னடா சீனாவிலிருந்து இந்த அமெரிக்கா இறக்குமதி செய்கிற பொருட்கள் அதிகமாக இருக்கு தானே, அதால சீனாவுக்கு முடியும், சீன வியாபாரிகளுக்கு முடியுமாம் நினைத்தால் நேரடியாக வரி இல்லாமல் வியாபாரம் செய்யறதுக்கு.
ம். ம்.
அதாவது அமெரிக்காவில் கொண்டு போய் அமெரிக்காவில் ஒரு பிராண்டட் பொருளாக அதை விற்பனை செய்யும் போது அறவிடப்படுகின்ற வரி அவை எல்லாவற்றையுமே உள்ளடக்கித்தான் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகவே அந்த வரி இல்லாமல் நேரடியாக சீனாவே நாங்கள் அங்கே அனுப்புகிறோம், அங்கிருந்து நீங்கள் வாங்குறீங்களா அமெரிக்க பொருள்னு நினைச்சு கொண்டு அதை நாங்கள் இங்கிருந்தே தர்றோம் தான் இவர்கள் வெளிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
ஆனால் இதுல நிறைய போலியான பொருட்களும் இருக்காம், பிராண்டட்னு சொல்லிக்கொண்டு சில நேரங்களில் சீனா தன்னை விளையாட்டை காட்டக்கூடிய வாய்ப்பும் இருக்காம், சீன வியாபாரிகள் காட்டுவாங்களாம்.
ரைட்டு சொல்லியிருக்காங்க.
அந்த விஷயத்துல அவதானமா இருக்கணுமா என்று சொல்லப்படுகிறது.
சரி, சீனா சீனான்னு பேசும் பொழுதுனவா இன்றைக்கு சீனாவில் அதிகாலையில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாயிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.1 ரிக்டர் அளவில் பதிவாயிருக்கிறது. சேத விவரங்கள் இன்னும் தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு மிக லேசான ஒரு ஆட்டம் தான் நிலநடுக்கமாக இது பதிவாயிருக்கு.
சீனா பற்றி அதிகம் பேச வேண்டியிருக்கிறது. என்ன பொதுவாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த ஆயுதங்கள் சம்பந்தமான விடயங்களுக்காக, வாகன உற்பத்தி சம்பந்தமான விடயங்களுக்காக, இன்னும் பல விடயங்களுக்கான மூலப்பொருட்கள் இருக்குதானே, மூலக்கூறுகள், அவற்றை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற அந்த வழக்கம் இருந்தது.
ம். ம்.
சீனாவிலேயே தங்கி இருந்தது அமெரிக்கா பல பொருட்களுக்கான தயாரிப்பு பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்காக. என்னடா சீனா நிறைய தாதுக்கள், அதாவது அரிய மண் வகை தாதுக்களை எல்லாம் அதிகமாக 90% சீனா தான் உற்பத்தி செய்கிறது. இப்ப எப்படி இருக்கும்போது, அதாவது மின்சார வாகனம், எரிசக்தி, பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள், மின் அணுவியல் துறைகள் இவற்றுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கான 17 தனிமங்களை அதிகமாக சீனா தான் உற்பத்தி செய்கிறது.
ம்.
இப்போ இப்படி இருக்கும்போது சீனா அதுல சின்ன ஒரு விளையாட்டை விளையாட ஆரம்பித்திருக்கிறது.
ம். ம். ம்.
அமெரிக்காவுக்கு இதை அனுப்ப வேண்டாம், ஏற்றுமதி செய்ய வேண்டாம் என்று அங்கேய உற்பத்தி நிறுவனங்களுக்கு சீனா சொல்லியிருக்கிறது. இதனால கோபப்பட்ட அமெரிக்கா என்ன செய்கிறது? மேலும் வரி அதிகரிக்கிறது.
மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே போறாங்க என்ன?
ட்ரம்ப் சொல்றார், 245% வரியை உயர்த்துகிறேன்.
<laughs> பாருங்களேன் என்ன? பா.
245%. எங்களுக்கு தெரியாமலே எங்களுக்கு மேலிருந்து செயற்கைக்கோள்கள் எங்களை அவதானித்து கொண்டிருக்கு, எங்களை படம் பிடித்து கொண்டிருக்கு.
ம்.
மேலே நிறைய செயற்கைக்கோள்கள் இருக்குன்றது தானே.
ம்.
அப்போ அதெல்லாம் என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்துட்டு இருக்கு. அப்போ நாங்கள் நினைக்கிறோம் எங்களை யாரும் பார்க்க இல்லையாக்க மாட்டோம், ஆனால் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படித்தான் வடகொரியா இதுவரை தன்னிட்ட இருக்கிற போர்க்கப்பல்கள் இருக்குதானே, அப்படியான போர்க்கப்பல்கள்லேயே மிகப்பெரிய போர்க்கப்பலை உருவாக்குற வேலை, தயாரிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கு. ஒரு பெரிய போர்க்கப்பல் ஒன்று, அந்த கப்பலை கட்ட வலிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
கப்பலண்டா கட்டுறன்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி கப்பலை வந்து தயாரிக்கிற வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறதால கடும் பிஸியா இருக்கான் வடகொரியா.
ம். ம்.
இதை செயற்கைக்கோள்கள் கண்டுபிடித்து விட்டன.
என்ன செய்யறாங்க என்று சொல்லி பார்த்துருக்கேன்னு பார்த்தீங்களா?
படம் பிடிச்சிட்டுது. அப்புறம் ஜூம் பண்ணியெல்லாம் பார்க்கும்போது தெரிய வந்திருக்கு, வடகொரியா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பலை உருவாக்க வழிகிட்டிருக்கிறது.
ம்.
இதன் மூலமாக கடற் பாதுகாப்பை அதிகரிக்கவும் தன்னுடைய கடற்பலத்தை அதிகரிக்கிறதுக்கும் திட்டமிட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை இப்ப கண்டுபிடிச்சிருக்க செயற்கைக்கோள்.
ம். <laughs> பாருங்க எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றாங்கன்னு. <laughs> அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன ஐயா ஒரு அதிரடி அதிரடியாவே அதிரடி ஐயாத்துற மாதிரி அதிரடியில இறங்கி இருக்கார் போல இருக்கு.
அவர் எங்க யார எப்படியெல்லாம் யோசிப்பார், எப்படி கை வைப்பாருன்னு தெரியாது.
தெரியாது. இப்ப 90 பல்கலைக்கழகங்கள்ல சுமார் 600க்கும் மேற்பட்ட இந்த மாணவர்கள், சர்வதேச மாணவர்களோட விசாக்களை ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்திருக்கிறவா. பல்கலைக்கழகங்கள்.